ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், மழை வருது. நம்ம போயிட்டு வந்தாச்சு. கொஞ்சோண்டு காய்கறி தான் வாங்கினேன். என்னெல்லாம் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் வரும். பாருங்கள், நல்லா இருக்குல்ல? இவ்வளோ தூரம் வரும் நமக்கு வளையல்னா. இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி என்ன கிளம்பிருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, பாப்பா ஹர்ஷே, பாருங்க, பாப்பாக்கும் வளையல் வாங்கி கொடுத்துருக்கேன். வளையல் போட்டிருக்கா பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அவளுக்கு. காட்டு இதான் இப்படி டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. இங்க பாரு வர்ஷே, வர்ஷாமா பாருங்க. மழை வருது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. எந்த மார்க்கெட்டு போனோன்னா அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நல்லா இருந்துச்சு உண்மைக்குமே, ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஒரு குட்டியாண்ட அது டூர் மாதிரி தான் எனக்கு இருந்தது. போயிட்டு வந்தாச்சு. இப்போ மழை பெஞ்சிட்ருக்கு, கரண்ட் போயிட்டு நாங்கள் இப்போ சும்மா தான் உட்காந்துட்ருக்கோம். பாருங்க வருஷ குட்டி அச்சு பாருங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கான்னு உங்க செல்ல பிள்ளை. தங்கமே இல்லை அச்சோ. பாத்தீங்களா, நாங்க சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கோம். நீங்களாம் என்ன பண்றீங்க? எங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்க இன்னைக்கு? கவுந்தப்பாடியில இருந்து பாக்குறவங்களும் இருப்பீங்க. நீங்களாம் மார்க்கெட் போனீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மார்க்கெட் போன வீடியோ வந்து நாளைக்கு வரும். இதுபோல் ஸ்டே வாட்சிங்.